சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட MVM strong கட்டுப் பெருங்காயம்.
வணக்கம், இது மின்னம்பலம். நான் விஷால் பொலிவர். பெஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக நேற்று முன்தினம் அதிகாலையில் இந்தியா operation sindoor என்ற ஒரு ஆபரேஷனை தொடங்கி தீவிரவாதிகள் இருக்கக்கூடிய முகாம்களில் மிகப்பெரிய அளவுக்கான பதிலடி தாக்குதலை கொடுத்திருக்காங்க. இதில் 100க்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் இறந்திருக்காங்க. இதை வந்து பாகிஸ்தான் எப்படி கிளைம் பண்றாங்க அப்படின்னா, இது எங்க பகுதியில் நடந்த ஒரு விஷயம் அப்படின்றதுனால எங்களுக்கு போர் தொடுப்பதற்கான எல்லா நியாயமான காரணங்களும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதை ஒரு காரணமாக வச்சு ஜம்மு காஷ்மீர்ல இருக்கக்கூடிய பொதுமக்கள் மேல வந்து மிகப்பெரிய அளவுக்கான தாக்குதலை நடத்துறாங்க. கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்டவர்கள் வந்து கொலை செய்யப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம 100க்கும் மேற்பட்டவர்கள் வந்து படுகாயமும் அடைஞ்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம நேற்று முன்தினம் வந்து பாகிஸ்தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு 15 நகரங்களை குறிவைத்து வான்வெளியில வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அந்த தாக்குதலை பார்த்தீங்கன்னா இந்திய ராணுவம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு முறியடிக்கவும் செஞ்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இன்னும் வரும் காலங்களில் மேலும் தாக்குதல் நடத்துவதற்கு பாகிஸ்தான் தரப்புல இருந்து மிகப்பெரிய அளவுக்கான ஆலோசனைகள் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. இதை தாண்டி ஐநாவினுடைய பாதுகாப்பு கவுன்சில்ல இந்தியா ஒரு ரிப்போர்ட்டை சப்மிட் பண்றாங்க. அந்த ரிப்போர்ட்டை வந்து பாகிஸ்தான் தரப்பு வந்து மிகப்பெரிய அளவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறதன் மூலமாக இந்த பெஹல்காம் தாக்குதல்ல வந்து பாகிஸ்தானினுடைய பங்களிப்பு இருக்குன்றது வந்து ரொம்பவே வெட்ட வெளிச்சமா தெரியுது. ஒரு பக்கம் வந்து பாகிஸ்தானினுடைய தீவிரவாத முகாம்கள்ல தாக்குதல் நடத்தினா இது எங்க மேல நடந்த தாக்குதல்னு ஒரு பக்கம் கிளைம் பண்றாங்க. இன்னொரு பக்கம் அபிஷியலா இந்தியா தரப்புல இருந்து ஐநா பாதுகாப்பு கவுன்சில்ல போகும் பொழுது அதுல ஒரு தீவிரவாத அமைப்பை குறிப்பிட்டா அது வந்து பாகிஸ்தான் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இது எல்லாத்த பத்தியுமே இந்த காணொலியில் நம்ம விரிவா பார்க்க போறோம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in GIS, remote sensing and more.
மே 7ஆம் தேதி அதிகாலையில் operation sindoor என்ற ஒரு ஆபரேஷனை வந்து இந்தியாவினுடைய ராணுவம் சக்சஸ்ஃபுல்லாக முடிக்கிறாங்க. இந்த தாக்குதலுக்கு பிறகு வந்து பாகிஸ்தான் தன் மீதான ஒரு தாக்குதலாக ஒரு பக்கம் கிளைம் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய பொதுமக்கள் மேல தொடர்ச்சியாக தாக்குதலை நடத்திக்கிட்டு வராங்க. இதை தாண்டி நேற்று என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பாகிஸ்தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய இராணுவ தளங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அந்த இடத்துல குறிப்பார்த்து ஒரு 15 இடங்கள்ல ட்ரோன் மூலமாகவும் மிசைல் மூலமாகவும் தாக்குதலை நடத்துறாங்க. கிட்டத்தட்ட இந்தியாவினுடைய அந்த 15 நகரங்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது அவந்திபுரா, ஸ்ரீநகர், ஜம்மு, பத்தான்கோட், அமிர்ஸ்டர், கபூர்தலா, ஜலந்தர், லூதியானா, அடம்பூர், பாட்டிந்தா, சண்டிகர், நால், ஃபலோதி, உத்தர்லை, புஜ் இந்த மாதிரியான பகுதிகளில் வந்து தாக்குதலை வந்து மேற்கொண்டாங்க. இதற்கு வந்து இந்தியாவினுடைய வான்படை வந்து மிகப்பெரிய அளவுக்கான ஒரு தாக்குதலை வந்து நடத்தியிருக்காங்க. வான்வழியிலேயே வந்து அந்த ஒரு தாக்குதலை நடத்தி அதனால எந்த விதமான பாதிப்பு, குறிப்பாக வந்து இராணுவ தளவாடங்களுக்கோ அல்லது மற்ற பொதுமக்களுக்குமே எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாத அளவுக்கான ஒரு முறியடிப்பை வந்து இந்தியாவினுடைய வான்படை செஞ்சிருக்காங்க. எதனால பாகிஸ்தான் இந்தியாவினுடைய ராணுவ தளத்தை நோக்கி ஒரு குறி வச்சு தாக்குறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, பொதுவாக ஒரு போர் நடக்கும் பொழுது பொதுமக்கள் மேல ஏற்படக்கூடிய தாக்குதல் அப்படின்றது வந்து சர்வதேச அளவுல மிகப்பெரிய அளவுக்கு கண்டனத்துக்கு ஏற்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அந்த நாடுகள் மேல பார்த்தீங்கன்னா பொருளாதார தடை இது மாதிரியான பல்வேறு விஷயங்கள் விதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ராணுவ தளங்கள்ல வந்து ஏற்படக்கூடிய தாக்குதல் அப்படின்றது அந்த நாட்டுக்கு மிகப்பெரிய அளவுக்கான ராணுவ ரீதியான பின்னடைவு ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்பா அமையுது. அதனாலேயே பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் வந்து ராணுவ தளங்கள் மேல குறிவைக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமா அமையுது. இன்னும் சொல்ல போனோம்னா இந்த ஆபரேஷன் சிந்தூர்ல கூட இந்தியா தரப்புல சொல்லப்பட்ட ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, தீவிரவாதிகளுடைய முகாம்கள் மேல மட்டும்தான் நாங்க வந்து குறி வச்சு தாக்குதல் நடத்தியிருக்கோம், பொதுமக்கள் மற்றும் ராணுவ தளங்கள் எதையும் வந்து நாங்க தாக்கல அப்படின்றத வந்து இந்தியா வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அப்போ இந்தியா வந்து பாகிஸ்தானினுடைய ராணுவ தளத்தை வந்து குறிவைக்காததுக்கான இந்த ஒரு முக்கியமான காரணமா அமைவது என்ன அப்படின்னா, அது பாகிஸ்தான் மேலேயே வந்து இந்தியா போர் தொடுக்கிறது அப்படின்றதுக்கான ஒரு அர்த்தமாக அமையும். இந்தியா தான் முதல்ல இந்த போர் தொடங்கியிருக்கு அப்படின்னு அந்த குற்றச்சாட்டு வரும் அப்படின்றதால. ஆனா பாகிஸ்தான் என்ன பண்றாங்க அப்படின்னா, நேரடியாகவே இந்தியாவினுடைய ராணுவ தளத்தின் மேல வந்து தாக்குதல் நடத்துறதன் மூலமாக பாகிஸ்தான் இந்தியா மேல போர் அறிவிச்சிருக்கு அப்படின்றத வந்து நமக்கு தெளிவா தெரியுது. இதற்கு பிறகுதான் இந்தியா வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தானினுடைய ராணுவ தளத்துல வந்து தாக்குதல் நடத்துறதுக்கான தாக்குதல் முயற்சிகளை வந்து மேற்கொள்றாங்க. இந்த தாக்குதல் தொடர்பாக விளக்கம் கொடுக்கும் விதமாக நேற்று வந்து வெளியுறவுத்துறை தரப்பிலிருந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்தப்பட்டது. அந்த செய்தியாளர் சந்திப்புல வந்து மிஸ்ரி அப்படின்ற ஒரு அதிகாரி சொல்ற ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்தியாவினுடைய அணுகுமுறை அப்படின்றது வந்து பாகிஸ்தான்ற நாட்டை வந்து தாக்கணும் அப்படின்றதுக்காக கிடையாது. குறிப்பாக பெஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக குறிப்பாக அந்த தீவிரவாத தளத்துல மட்டும்தான் நாங்கள் தாக்குதலை மேற்கொள்றோம் அப்படின்றத வந்து குறிப்பிட்டிருக்காரு. பாகிஸ்தான் நிலைமையை மேலும் மோசமாக்கியது மற்றும் நாங்கள் பதிலடி மட்டுமே கொடுத்தோம் அப்படின்றத வந்து அவர் வந்து குறிப்பிடுறாரு. குறிப்பாக வந்து பாகிஸ்தான் வந்து இந்தியாவினுடைய விமானத்தை சுட்டு வீழ்த்தியது அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை வந்து அவர் முன் வைக்கிறாங்க. அதற்கு அவர் என்ன சொல்றாருன்னா, நேரம் வரும்போது அதற்கான பதிலை நாங்கள் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கோம் அப்படின்றதையும் வந்து அவர் குறிப்பிட்டிருக்காரு. இதை தாண்டி மிஸ்ரி அவர்கள் வந்து மற்றொரு முக்கியமான விஷயத்தை வந்து முன்வைக்கிறார். குறிப்பா இந்த பெஹல்காம் தாக்குதல்ல வந்து முக்கிய தீவிரவாதிகளாக பின்னணியில இருந்தது வந்து த ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் அப்படின்ற ஒரு அமைப்பு தான். அந்த அமைப்பை வந்து குற்றம் சாட்டி அந்த இடத்துல அந்த டாக்குமெண்ட்டை வந்து முன்வைக்கிறாங்க. பாகிஸ்தான் வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பை வந்து அந்த ஐநாவினுடைய பாதுகாப்பு கவுன்சில்ல வந்து கொடுத்திருக்கதா வந்து இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகத்திலிருந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இதுல இருந்து நமக்கு தெளிவா தெரியுது என்னன்னா, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அந்த அமைப்பு சார்ந்த ஒரு கம்ப்ளைண்ட்டை தான் வந்து ஐநாவினுடைய பாதுகாப்பு கவுன்சில கொடுத்திருக்காங்க. ஆனால் பாகிஸ்தான் வந்து இப்படி எதிர்ப்பு தெரிவிக்கிறதன் மூலமாக இந்த தாக்குதல்ல அவங்களுடைய பங்களிப்பு வந்து இருக்கு அப்படின்றத வந்து ரொம்பவே வந்து தெளிவா நமக்கு தெரியுது. இதை தாண்டி மே 7ஆம் தேதி இந்திய ராணுவம் நடத்திய அந்த ஆபரேஷன் சிந்தூர்ல வந்து கொல்லப்பட்ட அந்த தீவிரவாதிகளினுடைய இறுதிச் சடங்குல பாகிஸ்தானினுடைய மேஜர் ஜெனரல் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கலந்துக்கிறது வந்து பாகிஸ்தானே வந்து ஒப்புதல் கொடுத்த மாதிரியான சில விஷயங்கள் வந்து நம்மளால பார்க்க முடியுது. அப்போ எந்த விதத்திலையுமே வந்து இந்த பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் இந்த பெஹல்காம் தாக்குதலா இருக்கட்டும் அல்லது இந்த போர் தொடர்பான விஷயங்களா இருக்கட்டும் எந்த விதமான நியாயமும் இல்லை அப்படின்றது வந்து இந்த சம்பவங்கள் மூலமாக நமக்கு தெளிவா தெரியுது. குறிப்பாக இந்த போர் சூழல்ல வந்து பாகிஸ்தான் அதிக அளவுக்கு வந்து வான்வெளியாக தாக்குதல் நடத்துவதற்கான வாய்ப்புகள் தான் அதிக இருப்பதை வந்து இந்த செய்திகள் மூலமாக நம்மளால பார்க்க முடியுது. ஏன்னா கடந்த 2019ஆம் ஆண்டு நடந்த அந்த புல்வாமா தாக்குதல்லையுமே பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து பாலாகோட்ல போயிட்டு மிகப்பெரிய அளவுக்கான தாக்குதலை வந்து வான்வெளியாக செஞ்சிருந்தாங்க. அப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எந்நேரமும் பார்த்தீங்கன்னா வான்வெளியில வரக்கூடிய தாக்குதலை வந்து முறியடிக்கிறதுக்கான எல்லா விதமான வேலைகளும் ஒரு பக்கம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. குறிப்பா நேற்று நடந்த அந்த சில வான்வெளி தாக்குதலை வந்து தடுக்கிறதுக்கு இந்தியா பல்வேறு விதமான முயற்சிகளையும் மேற்கொண்டிருக்காங்க. இதை குறிப்பா நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, ஒரு வான்படை தாக்குதல் நடக்குது அப்படின்னா அந்த தாக்குதலுக்கு முன்னாடி வந்து ஒரு விஷயத்தை செய்வாங்க. அது வந்து டிடெக்டிங் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது தமிழ்ல கண்டறிதல் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ஒரு பொதுவாக ரேடார் மூலமாக செயல்படக்கூடிய ஒரு செயல்திறன். குறிப்பாக செயற்கைக்கோள் மூலமாகவும் அந்த கண்டறியக்கூடிய சில செயல்களை வந்து செய்வாங்க. அது மட்டும் இல்லாம கண்டம் விட்டு கண்டம் பாயக்கூடிய ஏவுகணைகளையுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த டிடெக்டிங் சிஸ்டம் மூலமாக அவங்க ஒரு பக்கம் கண்காணிப்பாங்க. இது மட்டும் இல்லாம எந்த ஒரு வான்படை அமைப்புக்குமே பாத்தீங்கன்னா ஒரு போர் நடப்பதற்கு முன்னாடி அந்த தாக்குதல் நடக்குமா அப்படின்ற மாதிரியான கண்டறியக்கூடிய விஷயங்கள் அப்படின்றது ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. குறிப்பா ரேடார் டிரான்ஸ்மிட்டர் மூலமாக வரக்கூடிய அந்த வான் தாக்குதல் வந்து எவ்வளவு வேகத்துக்கு வருது, அந்த ஆயுதம் வந்து எந்த அளவுக்கு பலமானதாக இருக்கும் அப்படின்ற முதற்கொண்டும் வந்து இந்த கண்டறியும் டெக்னாலஜி மூலமாக அவங்க கண்டுபிடிப்பாங்க. அடுத்து ஒரு முக்கியமான நடவடிக்கை என்னன்னா டிராக்கிங் அப்படின்ற விஷயம், அதாவது கண்காணிப்பு அப்படின்றது. அதாவது ஒரு வான்படைக்கு வந்து குறிப்பா வந்து கண்டறிதல் அப்படின்ற ஒரு விஷயம், அதாவது டிடெக்டிங் அப்படின்றத தாண்டி டிராக்கிங் அப்படின்ற ஒரு விஷயமும் முக்கியமானதாக இருக்கு. வான்வெளியில வரக்கூடிய அந்த மிசைலும் சரி அல்லது வரக்கூடிய விமானங்களும் சரி அதை சரியா கண்காணிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கணும். இதை தாண்டி வேற நாட்டினுடைய விமானம் இருக்கா அப்படின்றதையும் வந்து ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயமா இருக்கும். ஏன்னா இந்தியாவில் இந்த மாதிரி போர் சமயங்கள்ல வந்து ஒரு நடவடிக்கை வருது அப்படின்னும் பொழுது இப்போ சென்னை இந்த மாதிரியான நகரங்கள்ல பெரிய அளவுக்கான அந்த போர் பதற்றம் இல்லாத ஒரு சூழலா இருக்கும். அந்த இடத்துல வந்து அது பாகிஸ்தானினுடைய விமானம் மட்டும்தானா அல்லது வேற நாட்டினுடைய விமானமா, இந்த மாதிரியான ஒரு கண்காணிப்புமே ரொம்பவே துல்லியமாக செய்ய வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. இந்த வான்படையில இருக்கக்கூடிய விஷயங்கள்ல இந்த ஒரு டெக்னாலஜியும் வந்து ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு பாத்திரத்தை வகிக்குது. மூன்றாவதாக தான் ரொம்பவே முக்கியமான விஷயம் என்னன்னா இடைமறித்தல் அப்படின்ற விஷயம், அதாவது நியூட்ரலைஸ் பண்றது. இப்போ நடந்த இந்த தாக்குதல்ல கூட பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 15 நகரங்கள்ல ஒரே நேரத்துல வந்து அந்த தாக்குதல் அப்படின்றது நடக்குது. அந்தந்த இடங்கள்ல பாத்தீங்கன்னா அந்த ஆன்டி மிசைல் மிஷின்கள் வந்து இருக்கும். அப்போ வான்ல இருந்து வரக்கூடிய அந்த ஒரு மிசைலை வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா வந்து எந்த இடத்துல வந்து குறி வச்சா அந்த இடத்துல வந்து எந்த விதமான பாதிப்பும் வராதோ அதையும் வந்து கணிக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமாக இந்த நியூட்ரலைஸ் அப்படின்ற இந்த டெக்னாலஜிக்கு வந்து இருக்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா குறிப்பிட்டு அந்த நிலப்பகுதிக்கு அருகில வந்து அந்த ஆன்டி மிசைலை வந்து இயக்கி அதன் மூலமாக இடைமறித்தால் அதனால எந்த விதமான பலனும் இல்லாம போகும். அப்போ நடுவானில எந்த இடத்துல குறி வைக்கணும் அப்படின்றதும் வந்து இந்த நியூட்ரலைஸ் அப்படின்ற இந்த டெக்னாலஜிக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பு இருக்கு. குறிப்பா வானிலிருந்து வரக்கூடிய இந்த தாக்குதலை வந்து இடைமறிக்கிறதுக்கு வந்து பல்வேறு விதமான முயற்சிகளை ஒரு பக்கம் செய்வாங்க. குறிப்பாக அந்த ஆயுதத்தினுடைய பலம் என்ன அப்படின்ற அந்த அடிப்படையிலும் வந்து ஒரு பக்கம் அந்த தாக்குதல் மேற்கொள்ளப்படும். குறிப்பா இந்தியா வந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல் அப்படின்னு சொல்லி அதை தான் வந்து பயன்படுத்துறாங்க. குறிப்பாக உலகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான வான் அமைப்புகளுக்குமே வந்து அடிப்படையாக இருக்கிறது வந்து இந்த சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல் தான். குறிப்பாக இந்த மிசைலை வந்து விமானங்கள் மூலமாக அதிக அளவுக்கு வந்து ஏவுவாங்க. அப்போ அந்த விமானங்கள்ல வந்து தாக்குதல் நடத்துவதற்குமே பார்த்தீங்கன்னா இந்த சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல் வந்து ஒரு முக்கியமான ஒரு ரோலை வந்து இந்த இடத்துல பிளே பண்ணுது. இது மட்டும் இல்லாம இந்த surface to air missile system வந்து பார்த்தீங்கன்னா கப்பலில் இருந்தும் இயக்கக்கூடிய ஒரு முக்கியமான டெக்னாலஜியும் வந்து இருக்கு. இதை தாண்டி இந்த சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல் வந்து மூன்று விதமாகவும் பயன்படுத்துறாங்க. ஒன்று ஹெவி லாங் ரேஞ்ச் சிஸ்டம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும், medium range vehicle mountain system அப்படின்ற அடிப்படையிலும், short range man portable defence. இப்போ இந்த மூன்று விதமான விஷயங்களையும் வந்து இந்த சர்ஃபேஸ் டு ஏர் மிசைலை வந்து பயன்படுத்துறாங்க. இந்த எல்லா டெக்னாலஜி மூலமாகத்தான் இந்தியா வந்து வான்வெளியாக வரக்கூடிய தாக்குதலை வந்து முறியடிக்கிறாங்க. வரும் காலங்களிலுமே இந்த வான்வெளி தாக்குதல் அதிகரிக்கக்கூடிய சூழல்ல வந்து இந்தியா மிகவும் உன்னிப்பாக கவனிக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இப்போ பாகிஸ்தான் தரப்புல இருந்து பாத்தீங்கன்னா இந்தியாவினுடைய மிலிட்ரி ஜோன்ல தான் வந்து அவங்க அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து பொதுமக்கள் மேலேயுமே இந்த வான் தாக்குதல் நடப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஏன்னா பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் எதை வேணாலும் அவங்க செய்வாங்க அப்படின்றத கடந்த காலத்துல நம்ம பார்க்கிறோம். பொறுத்திருந்து பார்ப்போம் இந்தியாவினுடைய வரும் காலங்களில் எந்த மாதிரியான ஒரு தாக்குதலை பாகிஸ்தானுக்கு எதிராக செய்வாங்கன்றது. பாகிஸ்தானினுடைய இந்த வான்வெளி தாக்குதல், இந்தியாவினுடைய பதிலடி குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் மின்னம்பலம். நான் விஷால் பொலிவர். நன்றி, வணக்கம்.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட MVM strong கட்டுப் பெருங்காயம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in GIS, remote sensing and more.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.